என்னை பற்றிய அவதூறான அரசியலிலே எனது வளர்ச்சியை கருத்தில் கொள்ளாத சில பேர் மிக மோசமான செயல்பாடுகளை வெப்சைட்டிலே போட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே உங்களுடைய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற ரீதியிலே இவ்வளவு காலமும் அரசியலில் இருக்கின்ற நான் இன்றுதான் முதல் முறையாக எனது பிரிவிலேஜ், எனது நியாயத்தை கேட்டு இந்த சபையில் நிற்கின்றேன். மன்னாரிலே ஒருவர் கைது செய்யப்பட்ட பின்பு அவருக்கு பின்னணியாக நான் இருப்பதாக யாழ்ப்பாண புலனாய்வு என்ற வெப்சைட் மிக மோசமான தன்னுடைய கருத்தை எழுதியிருந்தது. அதன் பின்னணியிலே இருவர் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். ஒன்று போலீஸ்மா சீனியர் டிஐஜி, அவரும் இதில் இணைக்கப்பட்டிருக்கிறார். அதே போல மக்கள் தொடர்பாளர் அமைச்சரும் இந்த விடயத்திலே அஹ், தொடுக்கப்பட்டிருக்கிறார். எனவே இந்த விடயத்தை தாங்கள் விசாரித்து சரியான நடவடிக்கைகளை இந்த யாழ்ப்பாண புலனாய்வு வெப்சைட்டின் மீதும் அந்த இரண்டு பொலிஸ்மா சீனியர் டிஐஜி, மக்கள் தொடர்பாளர் அமைச்சரையும் இதிலே இழுக்கப்பட்டதன் அடிப்படையிலே அவர்களும் இதிலே பதில் சொல்ல வேண்டும் என்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று இச்சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.